வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் ஆய்வு செய்ய போகும் விஷயம் சர்ச்சைக்கு உரியதானாலும் சுவாரஸ்யமானது கூட. இந்த தலைப்பை பற்றி பலருக்கு உள்ள குழப்பம், அறியாமை, பயம், நம்பிக்கை சார்ந்த அனைத்து கேள்விகளுக்கும் விடை கூற முடியுமா? பார்ப்போம். ஆனால் சில செய்திகளையும் விளக்கங்களையும் உங்களுக்கு புரியும்படியாக உங்கள் மனப்பார்வைக்காகவும் சிந்தனையை தூண்டுவதற்காகவும் பகிர விரும்புகிறேன். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? எல்லாவற்றிற்கும் என் தலையெழுத்துதான் காரணம். போன ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தனோ தெரியவில்லை. என் தலையெழுத்தை மாற்ற முடியாது. திணை விதித்தவன் திணை அறுப்பான், வினை விதித்தவன் வினை அறுப்பான். நேரம் வந்தால் எல்லாம் நடக்கும். இப்படி பல முறை நாம் வாழ்க்கையில் புலவிக் கொண்டிருந்திருப்போம் அல்லது மற்றவர்கள் சொன்னதை கேட்டிருப்போம். இவைகள் எல்லாவற்றையும் ஒரே சொல்லில் அடக்கிவிடலாம். அதுதான் கர்மா. சரி, கர்மா என்றால் என்ன? உண்மையிலேயே கர்மா என்று ஒன்று உள்ளதா? அப்படியானால் நம் வாழ்க்கையில் அதன் தாக்கம் என்ன? இதற்கு சான்றுகள் ஏதாவது உள்ளதா? வேத புராணங்களும் இதிகாசங்களும் இதை பற்றி என்ன கூறுகின்றன? இது இந்துக்களுக்கு மட்டுமா அல்லது எல்லா நாடுகளுக்கும் எல்லா மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் பொருந்துமா? நாம் கர்மாவை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? சரி, அப்படியே புரிந்து கொண்டாலும் நம் வாழ்க்கையில் நடைமுறையில் அதன் தாக்கம் என்ன? இந்த எல்லா கேள்விகளுக்கும் ஒரு முழுமையான தெளிவான விடை கிடைக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் நம் நடைமுறை வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கும் அதிசயமான, நம்ப முடியாத, அதிர்ச்சி தரும் சில நிகழ்வுகளை நாம் பார்க்கும்பொழுது, கேட்கும்பொழுது, அனுபவிக்கும் போது நம்முள் எழும் இந்த கேள்விகளுக்கு நாம் முடிந்தவரை தெளிவு பெற முயல்வதில் எந்த தவறும் இல்லை என்று நான் கருதுகிறேன். ஆகவே இந்த காணொலியை கடைசி வரை பாருங்கள். இந்த தலைப்பை பல கோணங்களில் ஆராய முயற்சி செய்வோம். முதலில் இந்த கர்மா சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் எப்படி நம் நம்பிக்கையாக மாறுகின்றன என்று பார்ப்போம். ஒரு புராண கதை சிலருக்கு தெரிந்தும் இருக்கலாம். ஒரு முறை மகாவிஷ்ணுவின் வாகனமான கருடன் கைலாசத்தில் அமர்ந்து கொண்டிருந்தது. அங்கு அது ஒரு சிறிய பறவையை பார்த்தது. அதே நேரத்தில் யமதேவன் கைலாசத்துக்கு வந்து கொண்டிருந்தார்.
அந்த சிறிய பறவையை புன்னகையுடன் ஆச்சரியமாக பார்த்தார். இதை கண்ட கருடன் அந்த பறவையின் முடிவு நெருங்கியுள்ளது என்று புரிந்து கொண்டது. அது அந்த பறவையை யமனிடமிருந்து எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று கருணை கொண்டு அந்த சிறிய பறவையை எடுத்துக்கொண்டு ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் உள்ள ஒரு காட்டில் அந்த பறவையை விட்டுவிட்டு கைலாசத்துக்கு திரும்பிவிட்டது. கருடன் திரும்பிய பிறகு யமனை சந்தித்து, நீங்கள் அந்த பறவையை ஆச்சரியமாக பார்த்தது காரணம் என்ன என்று கேட்டது. யமன் சிரித்துக்கொண்டே சொன்னார், நான் அந்த பறவையை பார்த்தவுடன் சில நிமிடங்களில் அது இங்கிருந்து ஆயிரக்கணக்கான மைல்கள் தூரத்தில் உள்ள ஒரு பாம்பால் கடிக்கப்படும் என்று அறிந்தேன். அது எப்படி சற்று நேரத்தில் அங்கு செல்ல முடியும் என்று ஆச்சரியப்பட்டேன். இப்பொழுது அந்த பறவை இங்கு இல்லாததால் இந்த நேரம் பாம்பு அந்த பறவையை விழுங்கியிருக்கும் என்றார். சரி, இந்த கதை என்ன சொல்கிறது? எது நடக்கக்கூடாது என்று நினைத்ததோ அது நடக்க கருடனே காரணமாகிவிட்டது. ஒரு விஷயம் நடக்க வேண்டுமென்றால் அதற்கேற்ப சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் தானாகவே அமைந்து விடுகின்றன. நம் மரண நாள் எப்பொழுதோ நிச்சயிக்கப்பட்டு விட்டது என்று வைத்துக் கொள்வோம். சரி, இந்த நம்பிக்கை உள்ளவர்களுக்கு ஒரு கேள்வி. நீங்கள் சாலையை கடக்கும் பொழுது இரண்டு பக்கங்களையும் பார்க்காமல் கடப்பீர்களா? நிச்சயமாக செய்ய மாட்டீர்கள். ஏனென்றால் விதி எப்படி இருந்தாலும் நீங்கள் ஆபத்திலிருந்து தப்பிக்கவே முயற்சி செய்வீர்கள். இது உங்கள் ஆழ் மனதிலிருந்து வரும் செய்தி. அப்படியானால் கர்ம விதியின் மீது இருக்கும் உங்களின் நம்பிக்கை நோக்கம் என்ன? மேலும் ஆராய்வோம். இது ஒரு உதாரணம் தான். தமிழ் புராணங்கள் மற்றும் இலக்கியங்களில் கர்மா மற்றும் அதன் விளைவுகளை விளக்கும் பல கதைகள் மற்றும் சுவையான சம்பவங்கள் உள்ளன. மீண்டும் ஒரு கதை கூறுவோம். ஒரு நாள் சோழ பேரரசின் அரசவையில் ஒரு பிரபல ஜோதிடர் வந்தார். அவர் சோழரின் வாரிசு யாராக இருக்கலாம் என்று கணித்தார். அரசனின் இரண்டு மகன்கள் இருந்தனர், பெருமாள் மற்றும் இளங்கோ. ஜோதிடர் கர்ம விதியின்படி அடுத்த மன்னர் பெருமாள் இல்லை, இளங்கோ மட்டுமே அரசராக முடியும் என்றார். இதை கேட்டதும் இளங்கோ உடனே புனித வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார். அவர் துறவியாகி ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தை எழுதினார்.
இந்த கதையை ஆராயும் போது நமக்கு கிடைக்கும் விளக்கம் என்ன? இளங்கோ அடிகளாக மாறுவதற்கு கர்ம விதி காரணமா, அல்லது அந்த ஜோதிடரின் கணிப்பு காரணமா, அல்லது இளங்கோவின் ஜோதிடத்தின் மேலிருந்த அவநம்பிக்கை காரணமா, அல்லது ஜோதிடம் கருத்து கேட்ட அரசன் காரணமா? எந்த கோணத்தில் பார்த்தாலும் ஒரு தீர்மானத்துக்கு நம்மால் வர முடிவதில்லை. சிலப்பதிகாரம் காவியத்தில் கண்ணகியின் கதை விவரிக்கப்படுகிறது. கண்ணகியின் கணவன் கோவலன் பூர்வ ஜென்ம கர்ம வினையால் தவறாக கொலை செய்யப்படுகிறான். கண்ணகியின் நீதி போராட்டம் மதுரை நகரத்தின் அழிவுக்கே காரணமாகிறது. இப்படிப்பட்ட பல கதைகளை சிறு வயதிலிருந்தே நாம் கேட்டு அந்த நம்பிக்கையை முழுதும் வைத்துக்கொண்டு நம் வாழ்க்கையை வழி நடத்தி கொண்டு வருகிறோம். சரி, முதலில் கர்மா என்றால் என்ன என்று பார்ப்போம். இதற்கு முன் இந்த நிகழ்வை கேளுங்கள். முதியவர் ஒருவர் ஹோட்டலுக்கு சாப்பிட சென்றார். சர்வரிடம் சாப்பாட்டின் விலை என்று கேட்டார். சர்வர் சாப்பாட்டின் விலை 50 ரூபாய் என்று கூறுகிறார். முதியவர் தன் பையில் கைவிட்டு பணத்தை எண்ணினார். கொஞ்சம் குறைந்த சாப்பாடு இல்லையா என கேட்டார். எரிச்சல் அடைந்த அந்த சர்வர், தயிர் இல்லாமல் சாப்பிடுகிறாயா? அப்படியானால் சாப்பாடின் விலை 45 ரூபாய் தான் என்றார். பின் அந்த முதியவர் சாப்பிட்டு விட்டு 50 ரூபாயை தட்டில் வைத்துவிட்டு சொன்னார், மீதி 5 ரூபாயை டிப்ஸாக நீயே வைத்துக்கொள், என்னிடம் வேற பணம் இல்லை என்றார். இப்பொழுது சொல்லுங்கள், இந்த முதியவர் நல்ல கர்மாவை சம்பாதித்துக் கொண்டாரா? இந்த வாழ்வில் இவரது இந்த செயல் எந்த விதத்தில் உதவும்? இந்த இரண்டு கேள்விகளுக்கு விடை என்னவாக இருக்க முடியும் என்று இந்த காணொலியின் இறுதியில் பார்ப்போம். சமஸ்கிருதத்தில் கர்மா என்றால் செயல், அதாவது ஆக்ஷன் என்று பொருள். இந்து தத்துவம் என்ன சொல்கிறது என்றால், கர்மா என்பது நமது எண்ணங்கள், சிந்தனைகள் மற்றும் செயல்பாடுகள், இந்த மூன்றும் சேர்ந்து கலவையால் தான் உருவாகிறது. அடுத்த முக்கியமான கேள்வி என்னவென்றால், இந்து தத்துவத்தில் கர்மாவின் அடிப்படை கருத்து என்ன? இங்கு நாம் பிரபஞ்சத்தின் மூன்று அடிப்படை விருதுகளை அறிந்து கொள்ள வேண்டும். இவை காரிய காரண சம்பந்தம் பற்றியது, அதாவது காஸ் அண்ட் எஃபெக்ட். ஒன்று, காரணம் இல்லாமல் எதுவும் விளைவு ஏற்படாது. There is no effect without a cause. விளைவு என்பது வெவ்வேறு வடிவங்களில் இருக்கும் ஒரு காரணம்தான்.
The effect is the cause in different forms. விளைவிலிருந்து காரணத்தை நீக்கினால் எதுவும் மிச்சம் இருப்பதில்லை. From the effect, if you remove a cause, nothing remains. சரி, இந்த கருத்துக்கள் எந்த அளவுக்கு உண்மை? அப்படியானால் இந்த கருத்துக்களுக்கு உடன்பாடு இல்லாதவர்களுக்கு வாழ்க்கையில் பின்னடைவு ஏற்படுமா? இதற்கு இந்து சாஸ்திரத்தில் நேரடியான பதில் இல்லை என்றாலும் அது கர்மாவை மூன்று வகைகளாக பிரிக்கிறது. முதலில் சஞ்சித கர்மா. இது முந்தைய பிறவிலிருந்து சேர்க்கப்பட்ட கர்மா. இதை பற்றி நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் கருத்துக்கள் உள்ளன. மீண்டும் ஒரு நிகழ்வை பார்ப்போம். இரண்டு மாணவர்கள் பள்ளிக்கு செல்லும் வழியில் ஒரு கோயிலை கடந்து செல்ல வேண்டியிருந்தது. ஒரு மாணவன் உள்ளே சென்று பிரார்த்தனை செய்துட்டு வருகிறான். மற்ற மாணவனுக்கோ பிரார்த்தனை செய்ய விருப்பமே இல்லை. பிறகு அவர்கள் இருவரும் பள்ளியை நோக்கி நடக்கிறார்கள். வழியில் ஒரு மாணவன் ஒரு கல் தடுக்கி கீழே விழுந்து அவனுக்கு காலில் லேசான காயம் ஏற்படுகிறது. இரண்டாவது மாணவனோ ஒரு தங்க நாணயத்தை கண்டெடுக்கிறான். முதல் மாணவனுக்கு மிகுந்த வருத்தம் கலந்த சந்தேகம். பிரார்த்தனை செய்த எனக்கு துன்பம், ஆனால் பிரார்த்தனை செய்யாத அந்த மாணவனுக்கு பரிசா? ஏன் இந்த பாரபட்சம்? அருகில் இருந்த ஒரு ஞானியை சந்திக்கிறான். ஞானி அந்த மாணவனை பார்த்தவனு கேட்டார், நீ இந்த நேரம் ஒரு மருத்துவமனையில் படுகாயத்துடன் படுத்திருக்க வேண்டுமே என்றார். அந்த மாணவன் தனக்கு நடந்ததை சொன்னான். அந்த ஞானி சொன்னார், அப்படியானால் உன் உடன் இருந்த மாணவனுக்கு ஒரு தங்க புதையல் கிடைத்திருக்க வேண்டுமே என்றார். இந்த கதை கூறுவது என்ன? நல்ல கர்மா துன்பத்தை குறைக்கிறது, கெட்ட கர்மா இன்பத்தையும் குறைக்கிறது. சரி, இந்த முடிவுக்கு நாம் வர ஏதாவது சான்றுகள் உள்ளன? யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். புத்தரின் தத்துவப்படி ஆன்மா என்று ஒன்று இல்லை, அதாவது அனாத்மாவாதம். புத்தர் மறுபிறவி கொள்கையை நேரடியாக ஒப்புக்கொள்ளவில்லை என்றாலும் அவர் சொல்வது என்னவென்றால், நம் உடம்பு பஞ்சபூதங்களால் ஆனது. எனவே மனிதனின் உயிர் பிரிந்தவன் அது பஞ்சபூதங்களில் இரண்டர கலக்கின்றது என்று சொல்கிறார். மறுபிறவி பற்றி பல கதைகளை நாம் கேட்டிருப்போம். ஆனால் அவை இன்று வரை அறிவியல் மூலமாக நிரூபிக்கப்படவில்லை என்பதே உண்மை. இதை நிரூபிக்க முடியாததால் சிலர் இதன் நம்பகத்தன்மையை சந்தேகிக்கின்றனர். சஞ்சித கர்மா சமத்துவ இன்மையையும் துன்பத்தையும் முறையானது என்று கூறுவதாக தோன்றுகிறது.
ஒருவர் கடினமான சூழ்நிலையில் பிறப்பது அல்லது துன்பங்களை சந்திப்பது அவர்களின் கடந்த செயல்களின் கர்மா விளைவாக கருதப்படும். இது வாழ்க்கையின் சவால்கள் நிரந்தரமாக நிர்பந்தமாக தோன்றும் போது பிரச்சனையாக முடிகிறது. இரண்டாவது பிராப்த கர்மா. இது இந்த வாழ்க்கையில் தற்போதுள்ள கர்மா. இதன்படி நாம் தான் நம் செயல்களுக்கும் அதன் விளைவுகளுக்கும் பொறுப்பானவர்கள். நல்ல செயல்கள் நல்ல விளைவுகளை உருவாக்கும், தீய செயல்கள் தீய விளைவுகளை உருவாக்கும். மூன்றாவது ஆகம கர்மா. இது இப்பிறவியில் சேர்க்கப்படும் மற்றும் எதிர்கால அனுபவங்களுக்கும் காரணமாக இருக்கும் ஒரு கர்மா. ஒரு கதை நினைவு பெறுகிறது. ஒரு ஜமீன்தார் அந்த கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் தினமும் இலவச உணவு பரிமாறி வந்தார். உணவு தயாரிப்பு திறந்த வெளியில் நடப்பது வழக்கம். ஒரு நாள் பருந்து ஒரு பாம்பை வாயில் கவிக்கொண்டு சென்றபோது அதன் விஷம் திறந்த பாத்திரத்தில் விழுந்தது. இதனால் முதலில் சாப்பிட்ட 10 பேர் இறந்து போகிறார்கள். சில நாட்கள் கழித்து ஒரு வழிப்போக்கன் அந்த கிராமத்துக்கு வழி தேடி கொண்டு வந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் ஒரு வயதான மூதாட்டியை சந்தித்து வழி கேட்டான். அந்த மூதாட்டி சொன்னாள், அந்த 10 பேரை கொன்ற கொலைகாரன் கிராமத்துக்கா? 2 மைல் நேராக செல் என்று. இதே சமயத்தில் யம உலகத்தில் ஒரு விவாதம் நடந்து கொண்டிருந்தது. இந்த 10 பேர் இருந்த நிகழ்ச்சிக்கு யார் மீது குற்றம் சுமத்துவது என்று. அந்த ஜமீன்தாரா அல்லது பருந்தா, பாம்பா, சமையல்காரரா? கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். அந்த மூதாட்டியை குற்ற கணக்கில் சேர்த்தார்கள். ஏனென்றால் எதையும் விசாரிக்காமல் எந்த உண்மையும் தெரியாமல் ஜமீன்தார் மீது பழி போட வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தால் அவள் கர்ம விதிக்கு உட்பட்டாள். இது ஆகம விதியை விளக்கும் ஒரு கதை. What goes around comes around என்று ஆங்கிலத்தில் நாம் கேட்டிருப்போம். நம் அனைவருக்கும் தெரியும், கர்மா என்பது நம்பிக்கை சார்ந்தது என்று. நம்பிக்கை என்பது ஒரு பிரச்சனை, பொருள், நபர் மற்றும் சூழ்நிலையை பற்றி உண்மையாக இருக்கலாம் என்று நாம் நினைக்கும் ஒரு கருத்து.
கர்மா என்பதும் அப்படித்தான். இதற்கு நேர்மறை கருத்துக்களும் உள்ளன, எதிர்மறை கருத்துக்களும் உள்ளன. ஆனால் இந்த காணொளியில் நம் நோக்கம் என்னவென்றால், கர்மா என்ற ஒரு விஷயத்தை பல கோணங்களிலிருந்து அறிந்து வாழ்க்கையின் வெற்றியான சரியான பாதையை நாம் தேர்ந்தெடுப்பது தான். சரி, கர்மாவை நம்பாதவர்களின் கருத்துக்கள் என்னவாக இருக்கும் பார்ப்போம். முதலாவது சமத்துவம் இன்மை. அதாவது கடவுள் படைப்பில் ஏன் அனைவரும் எல்லாம் ஒரே மாதிரி அமைவதில்லை? அடுத்தது ஆதாரம் இன்மை. கர்மா ஒரு உயர் பௌதிக அளவில், அதாவது மெட்டாபிசிக்கல் லெவல் இருந்து செயல்படுவதாக கருதப்படுவதால் சிலர் இதன் நம்பகத்தன்மையை சந்தேகிக்கின்றனர். மூன்றாவது, கர்ம விதியின் கட்டுப்பாடு ஒரு நபரின் சுதந்திரத்தை நிர்ணயிக்கும் அளவுக்கு இடமளிக்குமா என்பது குறித்த விவாதம் இருக்கிறது. இது சிலரை தங்களின் சூழ்நிலையை மாற்ற அல்லது வாழ்க்கையை மேம்படுத்த முடியாது என்ற உணர்வுக்கு கொண்டு வரும். அதனால் கர்மா என்ற நம்பிக்கை அவர்களின் முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பதாக நினைக்கிறார்கள். அடுத்தது, கர்மா என்பது சிக்கல் தன்மை மற்றும் குழப்பம் நிறைந்த ஒரு நம்பிக்கை. ஒரு சுவாரஸ்யமான புராண கதை நினைவுக்கு வருகிறது. ஒரு முறை சரஸ்வதியின் பரமபக்தன் மரணப்படுக்கையில் இருக்கிறான். சரஸ்வதிக்கோ அவன் ஆயுளை நீட்டிக்க வேண்டும் என்று ஒரு விருப்பம். நாரதரின் உதவியை நாடுகிறாள். நாரதர் இதற்காக நாம் பிரம்மாவை தான் தேட வேண்டும் என்று சொல்கிறார். பிறகு இருவரும் பிரம்மாவிடம் செல்கிறார்கள். பிரம்மா சொல்கிறார், நாம் அனைவரும் விஷ்ணுவிடம் செல்லலாம் என்று. விஷ்ணு சொல்கிறார், நாம் அனைவரும் சென்று யமதர்மனையே பார்ப்போம் என்று. பிறகு அனைவரும் யமதர்மனை பார்க்கிறார்கள். யமதர்மன் சொல்கிறார், என் கையில் எதுவும் இல்லை, எல்லாம் முன்பே தீர்மானிக்கப்படியே தான் நடக்கும். நீங்கள் அனைவரும் அந்த அறையில் உள்ள பெட்டியை திறந்து பாருங்கள். அதில் உள்ள ஓலைச்சுவடியில் என்ன எழுதியிருக்கிறதோ அதுதான் அந்த மனிதனின் கடைசி நாள் என்றார். அனைவரும் சென்று அந்த ஓலைச்சுவடியை படித்து பார்த்தபோது அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அதில் எழுதியிருந்தது என்னவென்றால், எப்போது சரஸ்வதி, நாரதர், பிரம்மா மற்றும் விஷ்ணு இந்த நால்வரும் ஒரே நேரத்தில் இந்த பெட்டியை திறக்கிறார்களோ அன்றுதான் அந்த மனிதன் இறப்பான் என்று.
இப்படிப்பட்ட கதைகளின் மூலம் கர்மா பற்றிய நம்பிக்கை நம் இளம் வயதிலேயே நம் ஆழ் மனதில் விதைக்கப்பட்டு விடுகிறது. கடந்த பிறவிகள் மற்றும் பல பிறவிகளின் சேர்க்கை போன்ற கர்மாவின் சிக்கல் தன்மை மற்றும் தெளிவின்மை சிலருக்கு புரிவதற்கு சிரமமாக இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நினைவு கூற விரும்புகிறேன். அப்கேஷியா என்ற இடம் தெற்கு ரஷ்யாவில் உள்ள ஒரு மலைப்பகுதியாகும். இங்கு வாழ்பவர்களின் சராசரி வயது 120 என்று சொல்லப்படுகிறது. இதற்கு காரணம் அவர்களின் வாழ்க்கை முறைதான் என்று ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. அப்படி என்றால் அவர்கள் மற்றும் கர்ம விதிகளுக்கு அப்பாற்பட்டவர்களா என்ற கேள்வியும் எழுகிறது. இன்னொரு விஷயத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். நம்மால் எதையும் மாற்ற முடியாது என்றும் எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் என்றால் அறிவியல் எதற்கு, மருத்துவம் எதற்கு, ஞானிகளின் உபதேசம் எதற்கு? இப்படி பல சந்தேகங்கள் நம் மனதில் எழுகின்றன. சரி, இப்போது கர்மாவை நம்புபவர்கள், அதாவது அதன் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் கருத்து என்னவாக இருக்கும் பார்ப்போம். கடுமையாக உழைக்கும் பலர் ஏன் எதிர்பார்த்த அளவு முன்னேற முடிவதில்லை? அதே சமயத்தில் பலர் அதிர்ஷ்டவசமாகவும் எளிதாகவும் வாழ்க்கையை பயணிக்கிறார்கள். அமெரிக்காவில் நடந்த ஒரு உண்மை கதையை பற்றி பார்ப்போம். 2 முறை லாட்டரியில் வெல்வது என்பது மிகவும் குறைந்த வாய்ப்புகளில் நடக்கும் ஒரு அதிசயமான நிகழ்வு. அது மட்டுமல்ல, அதுவும் ஒரே நாளில். பெல்மாண்ட், கலிபோர்னியா அந்த இடத்தில் வசிக்கும் ஆஞ்சலோ மேரியா தம்பதியர்கள் 2002 நவம்பர் 20ஆம் தேதி ஃபேண்டசி 5 என்ற லாட்டரியில் $126,000 வென்றார்கள். அதிசயமாக அதே நாளில் அவர்கள் சூப்பர் லோட்டோ பிளஸ் 5 என்ற லாட்டரியில் $17 மில்லியன் பரிசையும் வென்றார்கள். இரு லாட்டரிகளையும் ஒரே நாளில் வெல்வதற்கான வாய்ப்பு 230 லட்சம் கோடி பேரில் ஒருவராக இருக்கும் என்று கருதப்படுகிறது. அன்றைய இந்திய ரூபாயின் பரிசின் மதிப்பு என்ன தெரியுமா? 82 கோடி. இந்த நிகழ்விற்கு காரணம் யாராவது கூற முடியுமா? கர்மா ஒரு செயல்களின் விளைவை புரிந்து கொள்வதற்கான ஒரு நெறிமுறை நற்செயல் அமைப்பை வழங்குகிறது என்று பலர் நினைக்கலாம். நற்பண்பான செயல்கள் நல்ல விளைவுகளை உருவாக்கும், தீய செயல்கள் தீய விளைவுகளை உருவாக்கும் என்ற கர்மா ஒரு நீதி மற்றும் ஒழுங்கு உணர்வை வழங்குகிறது. கர்மா நம்பிக்கை கடினமான நேரங்களில் ஆறுதல் மற்றும் நிம்மதியை வழங்கலாம். இந்து மதம், ஜைன மதம் போன்ற கிழக்கு மதங்களில் கர்மா நம்பிக்கை பரந்த பண்பாட்டிலும் மத பேதத்திலையும் ஆழமாக வேரூன்றி உள்ளது. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். ஒரு முறை அடர்ந்த காட்டில் ஒரு மான் பிரசவ வலியால் துடித்துக் கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த மானின் இடது பக்கத்தில் ஒரு வேட்டைக்காரன் மானை கொல்ல அம்புடன் குறிபார்த்து கொண்டிருந்தான். அதே நேரத்தில் மானின் வலதுபுறத்தில் ஒரு சிங்கம் மானின் மேல் பாய தயாராகி கொண்டிருந்தது. இந்த சமயத்தில் காட்டுத்தீ மானை நோக்கி பரவி வந்து கொண்டிருந்தது. ஆனாலும் அந்த மான் எதற்கும் கவலைப்படாமல் தன் கன்றை சுகமாக பிரசவிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தன் கவனத்தை செலுத்திக் கொண்டிருந்தது. இந்த சமயத்தில் ஒரு அதிசயம் நடந்தது. திடீரென்று கருமேகங்கள் சூழ்ந்தன. மின்னல் ஒன்று அந்த வேட்டைக்காரனை தாக்கியது. தடுமாறிய வேட்டைக்காரனின் அம்பு சிங்கத்தின் மேல் சென்று அதை கொன்றது. மழை பெய்து காட்டுத்தீ அணைந்தது. மான் சுகமாக பிரசவித்தது. சரி, இந்த கதையின் மூலம் நான் அறிவது என்ன? கர்மா விதியின் மேல் நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, ஒவ்வொருவரும் இலக்கை நோக்கி தன் கடமையை உணர்ந்து நல்வழியால் செயல்பட்டால் விஜயம் வெல்லலாம். இந்து தர்மப்படி கர்மாவின் இறுதி இலக்கு பிறவியின் சுழற்சியிலிருந்து விடுதலை, அதாவது மோட்சம் அடைவதுதான். நற்பண்புள்ள செயல்கள், தன்னலமற்ற சேவை, that is கர்ம யோகா, பக்தி யோகா, ஞான யோகா மூலம் கர்மாவை சுத்திகரிப்பதன் மூலம் இதை பெற முடியும் என்று நம்பப்படுகிறது. சரி, இப்போது நாம் ஆரம்பத்தில் முதியவர் கதையில் கேட்ட கேள்விக்கு வருவோம். பலர் சொல்லலாம், அந்த முதியவர் தியாகம் செய்து தானம் வழங்கியதால் அது நல்ல கர்மாவாக மாறி அவருக்கு பிற்காலத்தில் எப்போதாவது உதவும் என்று. இதை வேறொரு கோணத்தில் யோசிப்போம். அந்த சர்வர் 5 ரூபாயில் பெரிதாக வாழ்ந்துவிடப் போவதில்லை. ஆனால் உதவி என்ற பெயரில் அந்த முதியவர் செய்த செயல் அந்த சர்வரை குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கி இருக்கலாம். பிறர் பசியை அடக்கி மிஞ்சிய பணத்தை ஒருவர் உங்களுக்கு கொடுத்தால் நீங்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வீர்களா? இதில் எது சரி எது தவறு என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் ஒரு கர்மா நல்லதா கெட்டதா என்பதை தீர்மானிக்க வரைமுறைகள் தான் என்ன? ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்மா என்பது நம் எண்ணங்கள், சிந்தனைகள் மற்றும் செயல்களை மட்டும் சார்ந்தது அல்ல. இவைகளோடு தொடர்புடைய மற்றவர்களின் செயல்பாடும் கூடத்தான். நாம் இந்த காணொலியின் இறுதி கட்டத்துக்கு வந்துவிட்டோம். மொத்தத்தில் கர்மா ஒரு வழிகாட்டும் தத்துவமாக இருந்து நெறிமுறை வாழ்க்கை, ஆன்மீக வளர்ச்சி மற்றும் வாழ்க்கையின் மர்மங்களை பற்றியும் புரிந்து கொள்வதற்கு முக்கியமாக கருதப்படுகிறது. வாழ்க்கையை பற்றிய ஒரு கண்ணோட்டத்தை இப்பொழுது பார்ப்போம்.
தானாக உயரும் வயது, விடாமல் துரத்தும் காலம், தடுக்க முடியாத நேரம், கடக்க துடிக்கும் இளமை, காலை தடுக்கும் சமூகம், இவை அனைத்திற்கும் இடையே உள்ள நம் இலக்கோ வெகு தூரம். இதுதான் வாழ்க்கை நண்பர்களே. நமக்கே முழுமையாக தெரியாத, தெளிவு கிடைக்காத கர்மா என்ற நம்பிக்கையை மட்டுமே நம்பி வாழ்க்கையை நடத்துவது சரியா? இந்த கேள்வியை நமக்கு நாமே கேட்டுக்கொள்வது நல்லது. நம் மனதில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், மாற்ற முடியாதவற்றை ஏற்றுக்கொள்ளும் அமைதியையும் மனப்பக்குவத்தையும், மாற்றக்கூடியவற்றை மாற்ற தேவையானால் மாற்றும் தைரியமும், இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை உணரும் புத்திசாலித்தனம்தான் நம் வாழ்வில் பல முறை உதவும். நம் வாழ்வில் பல முறை தடுமாறலாம். ஆனால் நாம் தடம் மாறாமல் இருப்பது நம் கையில்தான் உள்ளது என்பது என் தாழ்மையான கருத்து. சரி, மீண்டும் ஒரு காணொளியில் வித்தியாசமான தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பகிருங்கள், கருத்து தெரிவியுங்கள், பெல் பட்டனை தேர்வு செய்யுங்கள். இந்த காணொளியை கடைசி வரை பார்த்ததற்கு நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.